இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் செவ்வந்தி வச்சோம்ல, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் திராட்சை ஒரு 4-5 கொத்து விட்டுருந்துச்சி, பூ எடுத்துருந்துச்சி, அதுவும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செவ்வந்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், இது நல்லா தழைஞ்சிருச்சு. அடுத்தது பார்க்கலாம். முள் கத்திரியுமே ஒரு 3 காய் இருக்குங்க. இங்கே பாருங்கள், தண்ணிக்குள்ளே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இந்த செடியுமே எல்லாமே நல்லா தழைஞ்சிருச்சு. சோ அவசரத்தில் பிடுங்கிட்டே ஒரு தக்காளி செடி முளைச்சிருக்கு. அப்புறம் இதை அப்படியே நட்டு வச்சிடலாங்க. நல்லா வந்துருச்சுங்க, எல்லாமே தழைஞ்சிருச்சு, எல்லாம் ஃபுல்லுமே. இங்கே இருக்கிற செவ்வந்தியுமே எல்லாமே நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் கலர் மாறுது இப்போ கழுநீர் கொடுத்ததுக்கப்புறம். இந்த செடியை நல்லா மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு செவ்வந்தி. அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் திராட்சை கொடி காட்டுறேன்.